வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களோடு இணைந்திருப்பது முகிலன். பொய்யான உறவுகள் கற்றுத்தரும் பாடத்தை யாராலும் கற்றுத்தர முடியாது. இப்படி யோசி. Welcome back to Muhilan motivation. ஒருவரின் உருவத்தை வைத்து நல்லவர் கெட்டவர் என்று தீர்மானித்து விடாதே. சூழ்நிலை என்பது எவரையும் புரட்டி போட்டுவிடும் வல்லமை கொண்டது என்பதை உணர்ந்து பார். வீரனை போரிலும், யோக்கியனை கடனிலும், மனைவியை வறுமையிலும், நண்பனை கஷ்ட காலத்திலும் அறிந்து கொள்ள முடியும். உண்மையாக இருப்பதால் தான் அதிகம் காயப்படுகிறோம். உரிமையாய் இருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகிறோம். நேர்மையாக இருப்பதால் தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம். இதை உணர்ந்து கொள். இன்பத்திலும் துன்பத்திலும் பிரியாமல் மிகவும் பிரியமாக இருக்கும் உறவே போதும். வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எல்லா நிலைமைகளிலும் நீ நிதானமாக இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணங்கள் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் உனக்காக நடப்பது கிடையாது. அதனால் நீ அமைதியாக இருப்பதே மிகவும் நல்லது. உற்று நோக்கு, நடப்பவற்றை கவனி. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உண்டு. ஏற்றுக்கொள்வது, மாற்றிக்கொள்வது, விட்டு விடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றி விடுங்கள். மாற்றவே முடியாது என்ற விஷயங்களை விட்டு தள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்ல திசையை நோக்கி நகரத் தொடங்கும். இதை உணர்ந்து கொண்டால். பிறருடைய துன்பங்களை நினைத்து பாருங்கள். இந்த பழக்கம் நம்முடைய துன்பங்களை சகித்து கொள்ளும் முதல் பாடமாக அமையும். பசித்த வயிறு, பணம் இல்லாத வாழ்க்கை, பொய்யான உறவுகள், இவைகள் கற்றுத்தரும் பாடத்தை வேறு யாராலும் கற்றுத்தர முடியாது.
ஒரு மோசமானவனிடம் நீ பழகும் பொழுதுதான் நல்ல நட்பை தவிர்த்ததின் அருமை உனக்கு புரியும். நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியை மனதில் நமக்கு வளர்க்கிறது. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. பொய்யை அப்படியே ஏற்றுக்கொள்கிற இந்த உலகம் உண்மையை மட்டும் எப்பொழுதுமே எளிதில் ஏற்றுக்கொண்டதில்லை. சோதனைகள் செய்துதான் ஏற்றுக்கொள்ளும். புரிந்து கொள். பணமும் வெற்றியும் ஒரு மனிதனை மாற்றாது. மாறாக அவர்களின் உண்மையான குணத்தை வெளிக்கொணரும். உண்மை ஒருபொழுதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபொழுதும் ஜெயிப்பதும் கிடையாது. இதை புரிந்து கொள். சரியோ தவறோ உன் வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதும் எழுதுகோள் உன் கையில்தான் இருக்க வேண்டும். மற்றொருவர் கையில் நீ கொடுத்தால் கிறுக்கி தள்ளிவிடுவார்கள். அதாவது உனது வாழ்க்கையின் முடிவுகளை நீனே எடுக்க வேண்டும். அதுதான் இதன் பொருள். மனதில் பட்டதை வெளியில் சொல்வதால் சில நேரம் பிரச்சனை முடிகிறது. பல நேரங்களில் பிரச்சனையே அதனால்தான் வருகிறது. இதை புரிந்து கொள். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்ததை அடைந்தே தீர்வேன் என்ற துணிவை நீ எடுத்துக்கொள். அதுதான் தன்னம்பிக்கை. நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டும்தான் வரும். முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம். முடித்தே தீர்வோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம். வெற்றியும் தோல்வியும் இரு படிகளே. ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். உனக்கும் வெற்றிக்கும் குறுக்கே நிற்பது உன்னால் முடியாது என்று உனக்கு நீயே சொல்லும் மிகப்பெரிய பொய்தான். இதை உணர்ந்தால் உன்னால் கண்டிப்பாக வெற்றிக்கு துணையாக செல்ல முடியும், வெற்றி அடைய முடியும். சுடும் வரைதான் செருப்பு, சுற்றும் வரைதான் பூமி, போராடும் வரைதான் மனிதன். தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். மறவாதே.
பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம், அதே நாம் தான் அவர்களது தேவைகள் தீர்ந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகிறோம். இதை உணர்ந்து கொள். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். எவனையும் நம்பு, ஆனால் எவனையும் நம்பாதே. வாழ்க்கை தரும் பாடம். எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் பெரிதாக இருக்காது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரை. இதனை மறக்காதே. அதற்கு தகுந்த ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ தொடங்கு. ஓடாத நதியும் தேடாத மனமும் தெளிவு கொள்ளாது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போது அப்பொழுதுதான் தெரியும் உண்மையான அன்பின் பெருமை. மௌனத்தில் வார்த்தைகளையும் கோபத்தில் அன்பையையும் உணர்ந்து கொள்வதுதான் உறவு. புரிதல் இருந்தால் கண்டிப்பாக பிரிதல் இல்லை. உங்கள் புன்னகையில் உள்ள சோகத்தையும் கோபத்தில் உள்ள காதலையும் மௌனத்தில் உள்ள காரணத்தையும் யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உங்கள் அன்புக்கு உரிமை உடையவர்கள். இதனை தெரிந்து கொள்ளுங்கள். உரிமையில்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. இதை நுட்பமாக உணர்ந்து கொள்ளுங்கள். நல்லவனாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதைவிட முட்டாள்தனமான விஷயம் எதுவும் இல்லை. நம்மை உயர்த்தும் 7 விஷயங்கள். ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்திலும் பொறுமை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் உதவி செய்யும் மனம், துன்பத்திலும் துணிவு, செல்வத்திலும் எளிமை, பதவியிலும் பணிவு.
இந்த குணங்களை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளுங்கள். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று. ஆனால் ஒவ்வொருவரிடம் இருந்தும் கண்டிப்பாக கற்றுக்கொள். உறவுகளின் சூழ்ச்சி வலையில் சிக்காதே. மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.